என்டர்பிரினர்ஷிப்னாலே என்னன்னு தெரியலண்ணே, போங்கண்ணே.
Flashback.
அண்ணே, நம்மள்ட்ட தான் தீவன செலவு போக மிச்சம் 1.5 லட்ச ரூபா இருக்குல்ல, இரும்பு சீட்டு போடாம எனக்கு கீத்து கொட்டாய் போட்டிருக்கீங்க.
இருக்கிற காசெல்லாம் செட்டு போட்டா ஆடு வாங்க வேண்டாமாப்பா?
நம்மள்ட்ட தான் அழகேசன் இருக்காரு, அவர்கிட்ட கேட்டிருந்தா வட்டி காசு கொடுத்துருப்பாரு. இரும்பு கொட்டாய் போட்டு இருந்தா 10 வருஷத்துக்கு தாங்கி இருக்கும். இந்த கொட்டாய் 2-3 வருஷத்துக்கு தானே இருக்கும். அவசரப்பட்டுட்டீங்களாண்ணே. என்டர்பிரினர்ஷிப்னாலே என்னன்னு தெரியலண்ணே, போங்கண்ணே.
ஓ அப்படியா? அந்த நோட்டையும் பேனாவையும் எடு. ஓ, நம்மள்ட்ட 1.5 லட்சம் இருக்கு. கீத்து செட்டு போட 40,000 ஆயிடுச்சு. இரும்பு செட்டு போட்டா 1.5 லட்சம் ஆகும். மீதி நம்மள்ட்ட 1,10,000 ரூபா இருக்கு. வட்டிக்கே ரவுண்டா 1 லட்சம் தான் தருவான். ஆடு 5000 ரூபானா 22 ஆடு வாங்கலாம். இதுல 20 ஆடு வாங்கலாம். 22 ஆடும் ஒரு வருஷம் கழிச்சு வித்தா 2,75,000 கிடைக்கும், சரியா?
ஆமாண்ணே.
இதே 20 ஆடுல ஒரு வருஷம் கழிச்சு வித்தா 2,50,000 தான் கிடைக்கும்.
ஆமாண்ணே.
வட்டி 15,000 போக 2,35,000 கிடைக்கும். இப்ப மீதி என்ன?
40,000மாண்ணே?
இல்ல, இந்த செட்டு மிச்சம். இதே இரும்பு செட்டை நான் அடுத்த வருஷமே போட்டுருவேன். நீ சொல்ற சரிதாப்பா. இரும்பு ஓட்டாய் போட்டா 10 வருஷம் இருக்கும். புதுசா பண்ண ஆரம்பிக்கிறதுக்கும் நிலத்தை குத்த எடுத்து ஆரம்பிக்கிறவங்களுக்கும் கீத்து கொட்டாய் போட்டு கத்துக்கிட்டு வளர்றது நல்லது. அதெல்லாம் சரி, இங்கிலீஷ் ஏதோ தப்பு தப்பா சொன்னேன், இந்த எழுதி காட்டு.
வரணும் வரணும்.
ஏய், இருடா, இருடா, இருடா.